இந்த சிம்பிள் பேர் என்ன சொன்னோம்? எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு பேர் சொன்னோம். ஷார்ட்ஸ் பார்த்தவங்களுக்கு தெரியும். ரெண்டு அந்த ஷார்ட்ஸ்லேயே வந்து சில எக்ஸாம்பிள், சில சட்டங்களும் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். சீக்கிரமாக கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம். கமெண்ட் பண்ணிட்டீங்களா? என்ன சட்டம்னா கல்கலாவின் சட்டம். ஓகேவா? இந்த சுகுன் சிம்பிளில் தான் இந்த கல்கலாவின் சட்டம் வரும். அது வந்து நம்ம வந்து சொல்லியாச்சு. இன்ஷால்லா போய் பாருங்கள். இப்போது இது எப்படி படிக்கணும்னா, முன்னாடி இருக்கிற எழுத்து கூட சேர்த்து மெய் எழுத்துக்கள் எப்படி நம்ம படித்தோம் அதே மாதிரி தான் எல்லா வேர்டுக்கான இருக்கிற இருபத்தொம்போது வேர்டுக்கான ப்ரொனன்சியேஷனும் நான் வந்து போட்டுட்டேன். சுகுன் சிம்பிள் வச்சா எப்படி வைக்கணும்னு சொல்கிறது. இந்த ரெண்டு மட்டும் வந்து நம்ம வந்து இன்றைக்கி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். என்ன சொன்னோம்? இதை ஹம்சான்னு ஓதணும், அலிஃப்னு ஓதக்கூடாது சொன்னோமா? சிம்பிள் இருந்தால் மட்டும்தான், எம்டியாக இருந்தால் அலிஃப்னு தான் ஓதணும். ஹம்சா ஜபா ஆ. இப்போது இங்கே சுகுன் சிம்பிள் இருக்குது, அப்போ எப்படி ஓதுறோம்? ஹம்சா பா ஜபர் ஆ இப் அப். இந்த சவுண்டெல்லாம் இந்த பேஜில் ஃபுல்லாக நம்ம சேர்த்து வந்து எல்லாமே ரெண்டு ஷார்ட்டாக போட்டுட்டோம். இந்த இருபத்தொம்போது லெட்டர்ஸ்க்கான ப்ரொனன்சியேஷன் எப்படி ஓசை ஒலிக்குன்றதை நம்ம ஷார்ட்ஸில் போட்டுட்டோம். போட்டு தான் வந்து நம்ம வந்து இந்த சபக் பார்க்குறோம். இன்ஷால்லா போய் பாருங்கள். ஹம்சா பா ஜபர் அ இப் அப். பா ஏன் அப்படி ஓதுறோம்? பா வந்து கல்கலாவின் எழுத்து. அதுவும் நம்ம வந்து சொன்னோமா? கல்கலாவுடைய ஐந்து எழுத்துக்கள் அதையும் நம்ம வந்து அப்லோட் பண்ணியாச்சு. இன்ஷால்லா போய் பாருங்கள். லாம் ஜபர் லா, லாம் பா ஜபர் ல இப் லப் லப். அந்த கல்கலாவின் அந்த ஐந்து எழுத்துக்களை மட்டும்தான் வந்து நம்ம வந்து டூ டைம்ஸ் அந்த மாதிரி கொஞ்சம் அழுத்தி ப்ரொனவுன்ஸ் பண்ணுமே தவிர எல்லா எழுத்துக்களுக்கும் கிடையாது. சீன் ஜபர் ச, சீன் பா ஜபர் ச இப் சப் சப். ஹ ஜப ஹ ஹ ஹ பா ஜப ஹப் ஹப் கல்கலா. ஹ ஜப ஹ ஹுருஃபே முஸ்தாலியா தடிமனா ஓதணும். ஹ பா ஜபர் ஹ இப் ஹப் ஹப் கல்கலா. ஹம்சா பா ஜப அப் அப் கல்கலா. லாம் பா ஜப லப் லப் கல்கலா. சீன் பா ஜப சப் சப் கல்கலா. ஹ பா ஜப ஹப் ஹப் கல்கலா. ஹம்சா பா ஜப அப் அப் கல்கலா. கல்கலாவின் எழுத்துக்கள் என்னென்ன சொன்னோம்? இரண்டு புள்ளி வச்ச இந்த காஃப், துவா, ஜீம், தால், அப்புறம் பா, அந்த ஐந்து லெட்டர்ஸ் பாருங்கள். இன்ஷால்லா உங்களுக்கு தெரியும். ஷார்ட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. ஷார்ட்ஸ் மிஸ் பண்ணால் நிறைய டீட்டெயில்ஸ் நம்ம வந்து மிஸ் பண்ணுவோம்.